பெரிய சிவயோகி ஒருத்தர் இருக்கார். அவருக்குன்னு தங்குறதுக்கு எந்த இடமும் கிடையாது, ஒரு மாற்றி மாற்றி உடுத்திக்கிறதுக்கு உடை எதுவும் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட ஒரு சின்ன லட்சியம் மட்டும் இருந்தது, பொய் சொல்லாதவங்க வீட்டில் தான் சாப்பிடணும்னு ஒரு பெரிய தவம் கூட சொல்லலாம் இதை. ஆனாலும் பொய் சொல்லாதவங்க வீடை தேடி பார்த்து அவர் சாப்பிட்றதே ஒரு பெரிய கஷ்டம்தான். எப்படியாக ஒரு நாள் ஒரு ஊருக்கு அவர் போகிறாரு. போய் இந்த ஊரில் யார் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்களை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தர் வீட்டை காமிக்கிறாங்க. அதோ இருக்கு பாருங்க மாடி வீடு, அந்த வசதி படைத்த ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் எப்பயுமே பொய்யே சொல்லாத மனுஷன். அவரால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற ஒரு நல்ல மனம் படைத்தவர் அவர் தான். அதனால நீங்கள் அவர் வீட்டில் போய் தாராளமாக உணவு உண்ணலாம்னு சொல்லி அந்த ஊர் மக்களே அவரை ரொம்ப பெருமையாக பேசி அனுப்புகிறாங்க. அதையும் கேட்டு சிவயோகி ரொம்ப மன மகிழ்ச்சியோடு அந்த வீட்டுக்கிட்ட போகிறாரு. அப்போது அந்த வீட்டு பெரிய மனுஷன் இந்த சிவயோகியை பார்த்த உடனே ஐயான்னு வேகமாக வந்து காலில் விழுந்துட்டு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும், உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. அவருக்கு நிறைய உபசரணை எல்லாம் பண்ணி உட்கார வச்சுட்டு, நீங்கள் எங்கள் வீட்டில் உணவு அருந்துவீங்களா சாப்பிடுவீங்களான்னு கேட்குறாரு. அதை கேட்ட அந்த சிவயோகி, அவருக்கு தான் ஒரு பெரிய பழக்கம் ஒன்று இருக்கே, பொய் சொல்லாதவங்க வீட்டில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கிறதுன்னு யோசிச்சு இந்த மனுஷங்கிட்ட ஒரு நாலு கேள்வி கேட்குறாரு அந்த சிவயோகி. முதல்ல அவர் கேட்ட கேள்வி, உன்கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெரிய மனுஷன் ஒரு பதில் சொல்றாரு, என்கிட்ட இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை குழந்தைங்கன்னு கேட்குறாரு சிவயோகி. அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு மகன்தான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உனக்கு எத்தனை வயதுன்னு கேட்குறாரு. எனக்கு மூணு வருஷம் ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி நேரம் தான் ஆகுதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட சிவயோகிக்கு பயங்கர கோபமே வந்துருச்சு. உன்னை போய் இந்த ஊர் மக்கள் உண்மையை தான் பேசுவேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க, நீ என்ன இவ்வளோ பெரிய பொய் சொல்கிறவனா இருக்கியேன்னு கேட்டார். இதை கேட்ட அந்த பெரிய மனுஷனுக்கு, என்னங்கய்யா நான் என்ன தவறு பண்ணிட்டேன், நான் எதுவுமே பொய் சொல்லலையே, நீங்கள் ஏன் என்னை பற்றி இப்படி யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சிவயோகி சொல்கிறாரு, உன் நான் உன்கிட்ட கே நாலு கேள்வி நீ என்கிட்ட பொய் சொல்கிறேன்னு எனக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்ன நான் தவறாக சொல்லிட்டேன், நீங்கள் எனக்கு தயவு செய்து எனக்கு அது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சிவயோகி சொல்கிறாரு, உன்கிட்ட கேட்ட நான் முதல் கேள்வி என்ன அப்படின்னு கேட்குறாரு. உன்கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்குன்னு நான் கேட்டேன், அதுக்கு நீ சொன்னது என்கிட்ட இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொன்ன, இது உண்மைதானான்னு கேட்டார். அப்போது அந்த பெரிய மனுஷன் என்ன பண்ணுறாரு, அவரோட வரவு கணக்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சு, ஐயா என்னோட பெட்டியில் மூணு கோடி இருக்குது, ஆனால் எனக்குன்னு நான் சொந்தம்னு சொல்கிற காசு இருபத்தி இரண்டு லட்சம் தான். ஏன்னா அதுதான் நான் தர்ம காரியங்களுக்காக பயன்படுத்தின பணம். இந்த பெட்டியில் இருக்கிற காசு என் கூட என்றைக்குமே வராது. நான் இல்லாத காலத்தில் இது இன்னொருத்தருடையதாகும். ஆனால் நான் செஞ்ச அந்த இருபத்தி இரண்டு லட்சம் இருக்குல்ல, அதுதான் நான் இறந்தாலும் என்னுடைய இறப்போடு என்னோட புண்ணிய கணக்கோடு எனக்கு வரும்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த சிவயோகிக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சரி, நான் உன்கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்டேன். உனக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு கேட்டேன். நீ ஒரே ஒரு மகன்தான்னு சொல்கிற. உனக்கு நாலு மகன்கள் இருக்காங்கன்னு இந்த ஊரே சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரிய மனுஷன் சொல்கிறாரு, ஆமாம் ஐயா, இப்பொழுது நானே உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட முதல் மகனை அவரை கூப்பிடுறாரு. முதல் மகனோட பேரு நடராஜா. நடராஜான்னு கூப்பிடுறாரு. அதை கேட்ட அந்த முதல் மகன் என்ன பண்ணுறான், நான் சீட்டு விளாண்டுட்டு இருக்கேன், நீ கூப்பிடும் போதெல்லாம் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். இப்போது ரெண்டாவது மகனோட பேரை சொல்லி வேல்சாமி அப்படின்னு கூப்பிடுறாரு. இதை கேட்ட அந்த பையனும் வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டேன், சும்மா தொண தொணன்னு அப்படின்னு சொல்லி சத்தம் மட்டும் அவருக்கு கேட்குது. இப்போ மூன்றாவது மகனான பேரை சொல்லி சிவசாமின்னு கூப்பிடுறாரு. இதுக்கு அந்த பையனோட பதில் என்ன கேட்குதுன்னா, உனக்கு புத்தி இருக்கா இல்லையா, உன் கூட தான் நான் பேச மாட்டேன்னு தெரியும்ல, அதனால வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நாலாவது மகனான பெயர் சொல்லி கந்தசாமின்னு கூப்பிடுறாரு. அந்த பையன் ஓடி வந்து அவங்களோட அப்பாவையும் முனிவரையும் வணங்கிட்டு முனிவரை பார்த்து, ஐயா உங்களுக்கு பாலும் பழமும் கொண்டு வரவான்னு கேட்குறாரு. இதை பார்த்து அந்த பெரிய மனுஷன் என்ன சொல்கிறாரு, இந்த மூன்று மகன்களுமே என்னை ஒரு தகப்பனாக நினைக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு நான் முந்தின ஜென்மத்தில் ஏதோ கடன் பட்டவன் போல என்னோட கடனை வசூலிக்கிறதுக்காக என்னோட மகனாக பிறந்திருக்காங்க. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து என் எண்ணம் போல் வாழ்கிற ஒரே ஒரு மகன் இவன் தான், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி தன்னோட விளக்கத்தை சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட அந்த சிவஞானிக்கு உண்மையிலேயே மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்தது. இப்போ அடுத்த கேள்விக்கான பதிலும் அவருக்கு தெரியணும் தானே, அதையும் கேட்குறாரு. உன்னோட வயசு என்னன்னு நான் கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரிய மனுஷர் சொல்றாரு, ஐயா நான் சொன்னது நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. நாளொன்றுக்கு நான் கடவுளை வணங்குற நேரம் ஒன்றரை மணி நேரம், அதை தான் என்னுடைய நேரம்னு நான் எடுத்துக்கிறேன். பாக்கி இருக்கிற நேரத்தை இந்த குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன். என்னுடைய ஆசைப்படி என்னுடைய எண்ணப்படி நான் பயன்படுத்தாத இந்த நேரங்களை என்னுடைய நேரம்னு நான் யோசிக்கிறது கிடையாது. இந்த உடம்பு பிறந்து தான் அறுபது ஆண்டு ஆச்சு. அஞ்சு வயசுல நான் பூஜை செய்ய ஆரம்பித்தேன். அப்போ இருந்து நான் கணக்கு போட்டு பார்த்தா என்னுடைய ஆயுட்காலம் வெறும் மூன்று ஆண்டுகள் ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி நேரம்தான் அப்படின்னு சொல்லி விளக்கத்தை சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்ட அந்த சிவயோகிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் வந்தது. உண்மையிலேயே பொய் சொல்லாதவர் வீட்டில் தான் நம்ம சாப்பிட போகிறோம்னு மன மகிழ்ச்சியோட அந்த வீட்டில் உணவும் உட்கொண்டு எல்லாரையும் ஆசீர்வதிச்சு அங்கேருந்து புறப்படுறாரு சிவயோகி. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இது என்னோடது, இது எனக்கானது, இது என்னோட வீடு, இது எனக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்லிக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு சின்ன கதை. நம்ம வசிக்கிற வீட்டை நம்முடையதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஒன்று யோசிச்சு பார்ப்போம், நமக்கு முன்னாடி இதை என்னோடதுன்னு சொன்னது நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு அப்புறம் இது என்னோடதுன்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் என்னோடதுன்னு சொல்கிற இந்த உடம்பு கூட நமக்கு சொந்தமானது இல்லை. நம்ம கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போக கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு சின்ன வண்டி மாதிரி தான். இதை வச்சுட்டு நம்மளும் இது என்னோடது என்னோடதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் காசு கொடுத்து வாங்கி போட்ட நம்மளோட வீட்டில் வாழற எட்டுக்கால் பூச்சி, பூனை, எலி, பல்லி கூட இது என்னோட சொந்த இடம்னு கூட சொல்லிக்கும். அதனால் நம்மதுன்னு நம்ம நினைக்கிறத கண்டிப்பாக நம்ம விடணும். நம்ம வாழற வரைக்கும் தான் இது நம்மளோடது. நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் நம்ம போனதுக்கப்புறமும் நம்ம கூட வரும். ஒருத்தர் வாழும்போது அவங்களோட அருமை யாருக்கும் தெரியாது. அவங்க இல்லாத காலத்தில் மட்டுமே அவங்கள நினச்சி பார்க்குற சில விஷயங்கள், அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களை வச்சு தான் அவங்கள நம்ம மனசில் வச்சுருப்போம். இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.